தமிழகம் முழுவதும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது சார்ந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் நம்முடைய நிருபர்கள் இருக்காங்க. குறிப்பாக புதுச்சேரியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் காமராஜ் மற்றும் திருச்சியிலிருந்து மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. இருவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். முதல்ல காமராஜ், புதுச்சேரியில இந்த பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடுறாங்க? தற்போது நீங்க எந்த பகுதியில இருக்கிறீங்க? அந்த பகுதியில் உள்ள பொங்கல் கொண்டாட்டம் குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் தமிழகம் மட்டுமல்ல பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டிருக்கு. அது முக்கியமாக தமிழர்கள் எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ அந்த பகுதியில் முழுவதும் பொங்கல் கொண்டாடப்பட்டிருக்கு. தற்போது நம்ம புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கன்னியகோயில் பகுதியில் பொங்கல் பொதுமக்கள் கொண்டாடிருக்காங்க. அதாவது சமத்துவ பொங்கல் கொண்டாடிருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பொங்கல், அதாவது இந்த மண் பானை மற்றும் மண் அடுப்புகள், விறகு அடுப்புகளில் மஞ்சள் கமுக்கப்பட்ட அந்த பொங்கல் வந்து தற்போது பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது நூறுக்கும் மேற்பட்ட பேர் பங்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகள் தான் நீங்கள் தற்போது நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த நம்ம குறிப்பாக இருக்கக்கூடிய இந்த கன்னிகோயில் பகுதியில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை வந்து ஊர் பொதுமக்கள் ஒன்று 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 கூடி ஒன்றாக இந்த சமத்துவ பொங்கல் வந்து கொண்டாடி மகிழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இந்த பொங்கல் பண்டிகை அந்த பொங்கல் வைக்கப்பட்டதுக்கு பிறகு கிராம வெளி அதை கிராம கிராமிய விளையாட்டுகளான அதை உரியடித்தல், கயிறு இழுத்தல் போன்ற போட்டிகளும் இங்கே நடத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப பாரம்பரிய இதான அதை பறையடித்தல் போன்ற நிகழ்வுகளும் இங்கே தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. தொடர்ந்து பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ப பொங்கல் வைத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்பகுதியில் ப பல்வேறு மக்கள் அந்த அதாவது இன்னும் சிறிது நேரத்தில் வந்து உரியடிக்கிற நிகழ்வு தொடங்க இருக்கிறது. அது மட்டும் தற்போது இப்போ பொங்கல் வைத்துக் கொண்ட நபர்களை கேட்கலாம். அம்மா, இந்த பொங்கலை எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுறீங்க? இந்த பொங்கலுக்கு எப்படி கொண்டாடுறீங்க?
சந்தோஷமாக, மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த பொங்கல் எங்களுக்கு வந்து ரொம்ப மிகவும் மிக மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு எங்களுக்கு ஒரு தனவேலு ஐயா முன்னிலையில் நடக்கிறதோடு எங்களுக்கு இன்னும் மிகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அவ்வளோதான்.
அம்மா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த பொங்கல் எந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுறீங்க?
வருஷம் வருஷம் நாங்கள் வரோம். வந்து ஐயா வந்து எங்களுக்கு வந்து எல்லாமே பொங்கல் பானை எல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து கொண்டாடி சந்தோஷமாக இருந்துட்டு போகிறோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் தொடர்ந்து அதான் பொங்கல் பானையில் வந்து பொங்கல் முழுமையாக கொண்டாடப்பட்டிருக்கு. தற்போது இன்னொரு குடும்பத்தை நம்ம இருக்காங்க, அவங்களும் கேட்போம். அம்மா சொல்லுங்கள், பொங்கல் எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்க, எந்த அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த பொங்கல் உங்களுக்கு?
ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் பாகூர் தொகுதியில் எத்தனையோ எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் வந்திருந்தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுனது இல்லை. ஆனால் இப்போ வந்து தனவேலு எம்எல்ஏ அவர்களும் அவர் சன் வந்து அசோக் ஷண்டி அறக்கட்டளை முத்தாலம்மன் அறக்கட்டளை தலைவர் அவர்களும் இந்த பெண்கள் சமத்துவ பொங்கல்ன்றதை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் எங்களுக்கு இந்த வருஷம் குறைஞ்சபட்சம் நாங்கள் மூன்று வருஷமாக இதை கொண்டாடிக்கின்னு வரோம். எல்லை இல்லாத ஒரு மகிழ்ச்சி, அதை தான் சொல்லணும். அதனால் அவங்க குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அதாவது புதுச்சேரி பகுதியில் பார்த்தீங்கன்னா அதை எப்பொழுதும் போல் ஒரு உற்சாகத்துடன் பொங்கல் பண்டிகை வந்து முழுவதுமாக கொண்டாடப்பட்டிருக்காங்க. பொதுவாக அதாவது சூரியனுக்கு, அதாவது முதல் சூரியனுக்கு படையல் வைக்கப்பட்டு இந்திர பகவானுக்கு நன்றி செலுத்தப்பட்டு பொங்கல் கொண்டாடப்பட்டிருக்குது. கோபால்.
காமராஜ் வந்து இணைப்பில் இருங்க. இதே போன்று திருச்சி மாவட்டத்திலும் பொங்கல் பண்டிகை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சியில் நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கம் அவர்கள் இணைக்கிறாங்க. கோப்பு கிராமத்துல மகாலிங்கம், கோப்பு கிராமத்துல சமத்துவ பொங்கல் கொண்டாடுறாங்க. என்ன மாதிரியாக அந்த பொங்கலை கொண்டாடி வராங்க, அது குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
News 7 Tamil நேயர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தைத்திருநாள் பொங்கல் திருநாள் நாடு முழுவதுமே உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நகர்ப்புறத்தில் வசிக்கக்கூடியவர்கள் கிராமப்புறத்திற்கு சென்று உறவினர்களுடன் ஒன்றாக சேர்ந்து புத்தாடைகளை அணிந்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இடம் திருச்சி மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோப்பு கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே உள்ள ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கலாம். காலையில் எழுந்து இங்கே தற்பொழுது இந்த ஆலயத்தில் வந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு பொங்கல் வைத்து உற்சாகமாக இந்த பொங்கலை கொண்டாடி வருகிறார்கள். இளைஞர்கள் முக்கியமாக இந்த பொங்கலை வரவேற்கும் விதமாக தற்போது அவர்கள் நடனமாடி அவர்கள் உறவினர்களுடன் உணவு பொங்கல் உண்டு தற்பொழுது இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஏனென்றால் தற்பொழுது இந்த தை மாதம் முதல் இந்த பகுதியில் நாம் இருக்கக்கூடிய முழுவதுமே வந்து விவசாயம் நிலம் சார்ந்த பகுதி. விவசாயிகள் அவர்களது கவலைகளை மறந்து தற்பொழுது அறுவடை செய்த நெல்மணிகளை வைத்து தற்பொழுது வைத்து இந்த பொங்கலை வழிபட்டிருக்கிறார்கள். முதன்மையாக இந்த கோயிலில் தற்பொழுது ஏழு நவகன்னிகள் கோயிலில் வந்து வழிபட்டனர். விவசாயம் செழிக்க வேண்டும், எந்த வறுமையும் வரக்கூடாது, அதே போல க கஷ்டங்களை மறந்து வாழ்வில் நல்லதே நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுதல் நிறைவேற்றிவிட்டு தற்பொழுது அவர்கள் ஊர் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வழிபட்டு கொடுத்தனர். அதே போல இளைஞர்கள் த உற்சாகமாக வந்து தற்பொழுது மகிழ இந்த பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் பெண்கள் கும்மியடித்து அவர்களது இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவர்களது உறவினர்களும் அதாவது நகர்ப்புறத்திலிருந்து சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு மா மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களும் உற்சாகமாக இங்கே வந்து இந்த பொங்கலை கொண்டாடி வருகிறார்கள். இந்த மகிழ்ச்சி க வருட வருடம் நிலைத்திருக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், அதுபோல ஒற்றுமையாக வாழ்ந்தால் மட்டுமே வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்பதற்காக தற்பொழுது இந்த இது பண்ணியிருக்கார்கள். தற்பொழுது இந்த ஊர் பொதுமக்கள் இருக்கிறார். நம்ம சார் சார் இந்த ஒற்றுமையாக கொண்டாடி வரக்கூடிய அந்த சமத்துவ பொங்கல் குறித்து சொல்லுங்கள்.
தமிழகமாக பிறந்த ஒவ்வொருவனும் ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாள் இது. தமிழகம் மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் இந்த தை திருநாளை பொங்கல் திருநாளாக மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். விவசாயிகளை பொறுத்த மட்டிலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ஒரு கடுமையான வறட்சி ஏற்பட்டு தமிழகத்தில் குடிநீருக்கே தட்டுப்பாட்டு ஏற்பட்டு நட்ட பயிரெல்லாம் காய்ந்து கருகி போய் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செய்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தமிழகத்தில் மழை பெய்யாவிட்டாலும் கர்நாடகத்தில் பெய்த மழையால் மேட்டூர் அணை நிரம்பி காவிரி பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் வந்ததன் மூலம் இன்றைக்கு காவிரி பாசன பகுதிகளில் நல்ல விளைச்சலை கண்டிருக்கின்றோம். இருந்தாலும் எங்களுக்கு இடையிலே வீசிய கஜா புயல் கை கெட்டினது வாய் கெட்டியது இல்லை போல வாய் வாய் கெட்டியது இல்லை என்பது போல எங்களுக்கு வாழைகள் லட்சக்கணக்கான வாழைகள் ஒடிந்து விவசாயிகளுக்கு ஒரு பிழப்பு பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போல் நெல் பயிர்களும் குலை நோய் போன்ற நோய்களால் தாக்கப்பட்டு பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் இந்த திருநாளை நாம் பாரம்பரிய திருநாளை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி தமிழர்களாக நாம் கொண்டாடுகிறோம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு அயிலாப்பேட்டை கோப்பு கிராமப்புற இளைஞர்களும் பெண்களும் இந்த தை திருநாளை இங்கே வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். அதாவது கடந்த வருடம் வறட்சியினால் காணப்பட்ட இந்த விவசாய பூமியானது தற்பொழுது இந்த காவேரியில் நீர் வந்ததால் ஓரளவுக்கு செழிப்பாக இருக்கிறது. இந்த செழிப்பானது வருட வருடம் நீடித்து இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கிராம மக்களுடைய ஒரு வேண்டுதலாக இருக்கிறது. கோபால்.